வணக்கம் அனைவருக்கும் கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஸோ 2 நாளாகவே விடாத அடைமழை, எங்கேயுமே வெளியும் போக முடியல, பர்ச்சேஸ் பண்ண முடியல. இன்றைக்கி அப்படியே மெல்ல போய் எல்லா காய்கறிகள், விளக்கு, எண்ணெய் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டோம். ஸோ இன்னைக்கு கார்த்திகை தீப திருவிழா நீங்கள் எப்படி மேனேஜ் பண்ணீங்க இன்னைக்கு செலிப்ரேஷனுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. ஸோ முதல்ல போய் நம்ம விளக்கெல்லாம் ஏற்றி சாமி கும்பிட்டு, ஆமாம், இன்னைக்கு இவங்க வந்து ஃபுல் டே விரதம், சாமி கும்பிட்டு தான் சாப்பிடுவாங்க.
விரதம் வேற இன்னைக்கு நாங்கள்.
ஸோ முதல்ல விளக்கேற்றிட்டு வந்துடலாம், சரிங்களா?
பயங்கரமான மழை. சரி, இந்த மழையிலையுமே நாங்கள் எல்லா வேலையுமே முடிச்சுட்டு, அதுவும் இல்லாமல் நான் வந்து எப்பவுமே பெரிய கார்த்திகைக்கு விரதம் இருப்பேன். காலையிலேருந்து எதுவுமே சாப்பிட மாட்டேன். ஈவினிங் வந்து விளக்கு வச்சதுக்கப்புறம் படையல் போட்டு சாமிக்கு சாப்பாடு செய்வோம். ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சாமிக்கு ஒரு விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் வெளியே கொண்டு போய் விளக்கெல்லாம் வச்சிடலாம். நீங்களாம் உங்கள் வீட்டில் விளக்கெல்லாம் ஏற்றிட்டீங்களா? ஸோ பயங்கரமாக மழை பெய்யுது, விளக்கு எப்படி எரிய போகுதுன்னு தெரியல. பட் கொஞ்ச நேரமாவது விளக்கு எரியுதான்னு பார்க்கலாம். வெளியே வைக்க முடியாது மழை பெய்யறதுனால. இங்கே மட்டும் வச்சுக்கலாம். இப்போ விளக்கெல்லாம் வச்சு முடிச்சாச்சு. அடுத்து நம்ம சாமி கும்பிட்டுறலாம். நான் மத்தியானத்துல இருந்து எல்லா சமையலும் பண்ணி முடிச்சிட்டேன். வாங்க என்னென்ன சமையல் பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சாப்பாடு வச்சாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சாம்பார். கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்குன்னு கொஞ்சம் எல்லா காயுமே போட்டு சாம்பார் வச்சுட்டேன். எங்கள் வீட்டில் மிச்சம் இருந்தாலும் இதை நாளைக்கு அப்படியே இதே தான் வச்சுருவேன். அடுத்து பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு பால் கறி. உருளைக்கிழங்கு பட்டாணி எல்லாம் போட்டு பால் கறி. இது ரசம். அடுத்து முட்டைக்கோஸ் கேரட் பொரியல், உளுந்த வடை, உளுந்த வடையும் சுட்டு வச்சாச்சு. இது பார்த்தீங்கன்னா பாயாசம், பால் பாயாசம், சேமியாலாம் போட்டு பாயாசம். அப்புறம் அப்பளம் செஞ்சாச்சு. ஸோ இப்போ சாமி கும்பிட போகலாம்.
கொஞ்சம் முன்னாடி வாங்கம்மா.
சாம்பார் ஊற்றி சாப்பிட்றோம். எல்லா காயும் போட்டு சாம்பார் வச்சேன். நல்ல காரமாக நல்லா இருக்கு. அது என்னன்னு தெரியல, இந்த சாமி கும்பிடும்போது நம்ம சமைக்கிறது நல்லா டேஸ்டாகவே இருக்கு.
இன்னைக்கு என்னென்ன காய் போட்டு சாம்பார் வச்சீங்க?
கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, அவரைக்காய்.
சாம்பார் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? நல்லா இருக்குப்பா. குளிருக்கு உரப்பா ஜம்மு. அது எப்படி உப்பு காரம் பார்க்காம கரெக்டாக செய்கிறீங்க?
அப்படியே ஒரு நிதானமாக போடுறது தான் கரெக்டாக வந்துடும். கரெக்டாக இருக்க உப்பு காரம்லாம்.
கரெக்டாக இருக்கு. இந்த மழையில யாரோ பட்டாசு வெடிக்கிறாங்க போல. உருளைக்கிழங்கு பால் கறி சூப்பராக இருக்கு. பால் கறி உளுந்து வடை
பட்டாணிலாம் போட்டிருக்கேன்.
ஜம்முன்னு இருக்குங்க. இந்த சாமி கும்பிட்டு சாப்பிட்ற சாப்பாடே எப்பவுமே பிரமாதமாக இருக்கும். உங்கள் வீட்டில் என்னென்ன ஐட்டம்லாம் செஞ்சீங்கன்னு ஒரு கமெண்ட் போட்டு விடுங்க, நானும் பார்த்துக்கிறேன்.